சேலம் ரயில்வே கோட்ட நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி கர்நாடக மாநிலம் பெங்களூரிலிருந்து கேரள மாநிலம் திருவனந்தபுரத்திற்கு கோடை விடுமுறையை முன்னிட்டு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. ஏப்ரல் நான்கு முதல் மே முப்பதாம் தேதி வரை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இரவு பத்து மணிக்கு பெங்களூரிலிருந்து புறப்பட்டு மறுநாள் பிற்பகல் இரண்டு மணிக்கு திருவனந்தபுரத்தை அடையும் இந்த சிறப்பு ரயில் எண் பூஜ்ஜியம் ஆறு ஐந்து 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 கிருஷ்ணராஜபுரம், பங்காரப்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர், பாலக்காடு, திருச்சூர், ஆலுவா, எர்ணாகுளம் டவுன், கோட்டயம், சங்கனாச்சேரி, திருவல்லா, செங்கன்னூர், மாவேலிக்கரை, காயங்குளம், கொல்லம், வர்கலா உள்ளிட்ட நிலையங்களில் நிற்கும். மறுமார்க்கமாக ஏப்ரல் ஆறாம் தேதி முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் திருவனந்தபுரத்திலிருந்து பிற்பகல் இரண்டு பதினைந்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை ஏழு முப்பது மணிக்கு பெங்களூரை அடையும் இந்த சிறப்பு ரயில் எண் பூஜ்ஜியம் ஆறு ஐந்து ஐந்து ஆறு அதே பாதையில் இயக்கப்படும். இந்த ரயிலானது கிருஷ்ணராஜபுரம், பங்காரப்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர், பாலக்காடு, திருச்சூர், ஆலுவா, எர்ணாகுளம் டவுன், கோட்டயம், சங்கனாச்சேரி, திருவல்லா, செங்கன்னூர், மாவேலிக்கரை, காயங்குளம், கொல்லம், வர்க்கலா உள்ளிட்ட ரயில் நிலையங்களில் நின்று செல்லும் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.